ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு வாங்க போ பார்க்கலாம். நான் வந்து ஒரு கடாய் வச்சு அடுப்பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் காஞ்சதும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேங்க. நெய் ஊற்றிட்டு நெய் காஞ்சதும் நெய் காஞ்சதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வெடிச்சிருச்சுங்க. கடுகு வெடித்ததும் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கட்டுங்க. ஒரு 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 ரெண்டு செகண்டு. இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் வதங்கினது நான் வந்து வெட்டி வச்சுக்கிறேன் கத்திரிக்காயை சேர்த்துக்கிறேங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக நல்லா பொடுசாக வெட்டி வச்சுக்கிறேங்க. அதை நான் சேர்த்து கூட வதக்கிறேங்க. இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதங்குற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், நான் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டேங்க நல்லா. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நான் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. சிறிதளவு மல்லித்தூள் சேர்த்திக்கிறேங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. நான் கடைசியில் இதில் ஒரு சீக்ரெட் பொருள் சேர்க்க போடுங்க போகிறேங்க. அதில் தான் சுவை கூடுதலாக கொடுக்க போதுங்க. அது பார்க்குறக்கு கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேங்க. உப்பு சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு சிறிதளவு தண்ணி தெளிச்சுக்கிறேங்க. நான் சும்மா லைட்டாக தெளிச்சா போதுங்க. கலந்து விட்டு நம்ம மூடி வச்சு இதை மூடி வச்சிடலாங்க. சிம்மிலையே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வேகட்டுங்க.
நெய் பிடிக்கும் சா சாப்பிட்லாம் அப்படின்னு தோன்றவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட நெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நீ மூணு நிமிஷம் கரைஞ்சி திறந்து பார்க்கலாங்க நம்ம. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு வதங்கி வந்திருக்குங்க கத்திரிக்காய். கலந்து விட்டுக்கலாங்க நம்ம இப்போ. கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் கரைஞ்சி நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. அதில் தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுட்டு கரம் மசாலா வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க நான். இது முதல்ல சேர்த்தக்கூடாதுங்க, கடைசியில் சேர்த்துனாத்தா நல்லா சுவையாக இருக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டுங்க. இப்போ நான் அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு திரும்ப நெய் சேர்த்துக்கிறேங்க நான். நெய் வந்து நல்ல ஃபேட் இருக்கிறதுங்க, எல்லாமே கொழுப்பு அதிகமாயிரும் நெய் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி தவறான கருத்து வச்சுக்கிறாங்க. நெய் வந்து நல்ல கொழுப்பு இருக்கிறதுங்க, ஒமேகா த்ரீன்னு சொல்லிட்டு. அதனால் நெய் சாப்பிட்றதுனால உடம்புக்கு எந்த கெடுதலும் வராதுங்க, தைரியமாக சாப்பிட்லாங்க. நெய் ஊற்றி கலந்து விட்டுட்டா திருப்பி நம்மளுக்கு நல்லா சுவையாக மணமாக நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ நெய் கத்திரிக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லியில் தூவி நம்ம இறக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் கத்திரிக்காய் பார்த்தா எப்போவுமே இதே மாதிரி தான் செஞ்சு சாப்பிட தோணுங்க உங்களுக்கு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு தடவை திரும்ப திரும்ப இதே தான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணுங்க. ஓகேங்க, நன்றிங்க. நீங்களும் வீட்டில் குழந்தைகளுக்கு நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.